இன்றைக்கி பாசிப்பயிரை வச்சு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது கிராமத்துகளில் அதிகமாக செஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது இந்த மாதிரி பாசிப்பயிரில் கஞ்சி செஞ்சு சாப்பிட்றது. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த கஞ்சி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து வறுத்துக்கிறேன். அரிசி லேசாக வறுப்பட்டதும் நம்ம அரிசி எடுத்த அதே கிளாஸ்கிட்ட ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசிப்பயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா வறுபட்டு வரட்டும். பாசிப்பயிறு நல்லா வறுபட்டு வாசனை வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கிறணும். இப்போ அரிசியும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு, பாசிப்பயிரும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. ரெண்டுமே நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றி இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பயிறு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கூட சூடு இல்லை, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை காய்ச்சறதுக்கு தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா ஒரு அடிக்கனமான பாத்திரம் பார்த்து எடுத்துங்க. நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம எந்த கிளாஸில் பாசிப்பயிறு எடுத்தோமோ அதே கிளாஸில் ஒரு 6லேருந்து 7 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வச்சிடலாம். இந்த தண்ணி வந்து சூடாகிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அந்த கேப்பில் வந்து பாசிப்பயிரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா நைஸாக அரைக்கக்கூடாது, குருணை மாதிரி பொடிச்சு எடுத்துக்கிறணும். பல்ஸ் மூடில் போட்டோம்னா நமக்கு அந்த குருணை பதத்தில் கிடைக்கும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இது எந்த பக்குவத்தில் இருக்குன்னு பார்க்கும்போதே தெரியும், குருணை குருணையாக இருக்கிறது. இந்த மாதிரி இதை அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இனிப்பு சேர்த்து தான் செய்ய போகிறோம், இருந்தாலும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பாசிப்பயிரை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விடணும். மொத்தமாக போடக்கூடாது. நம்ம இதை போடும்போது பொங்கி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி கிண்டி விடணும். அடுப்பை நல்லா கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கட்டியில் நல்லா உடச்சி விட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டாச்சு, கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு வேகணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. நம்ம ஒரு கிளாஸ் பாசிப்பயிறு எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்தா சரியாக இருக்கும். துருவுன வெல்லம் எடுத்துக்கிறேன் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு.
இப்போ இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லத்தில் மண் தூசிலாம் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா கட்டி ஆயிடுச்சு. நான் வந்து 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம டம்ளரில் ஊற்றி டீ காபிக்கு பதிலாக நம்ம இதை குடிக்க போகிறோம். அதனால் நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் பாசிப்பயிறு எடுக்கிறோம்னா அதுக்கு 8லேருந்து 9 டம்ளர் அளவுக்கு தண்ணி தாராளமாக ஊற்றிக்கலாம். ஒரு 10 நிமிஷமாக சிம்லேயே வச்சுருந்தேன். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். விரல்கிட்ட இந்த மாதிரி எடுத்து நசுக்கி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த வெள்ளத்தண்ணி எடுத்து இதில் வடிகட்டி சேர்த்துக்கிறலாம். நான் ஒரு கிளாஸ் பயிருக்கு ஒரு கிளாஸ் வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை இனிப்பு அதிகமாக வேணும்னா 1.5 கிளாஸ் கூட சேர்த்துக்கிறலாம். ஆனால் இது சரியாக இருக்கும், அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. இப்போ வெள்ளை தண்ணியை சேர்த்தாச்சு. இதை திரும்ப நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறலாம். அடுப்பை நல்லா ஃபுல்லாக வச்சு ஒரு கொதி வரட்டும். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. நல்லா தலை தலைன்னு ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக துருவுன தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் சேர்த்துக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு சில்லு அளவுக்கு எடுத்து துருவி சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நல்ல ஒரு ஆரோக்கியமான பச்சை பயிர் கஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் டீ காபிக்கு பதிலாக எல்லாத்துக்குமே நான் இந்த கஞ்சியை செஞ்சு கொடுத்தேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. நம்ம எப்போவுமே பாசி பயிரில் வந்து ஒரு ரெசிபி செய்கிறோம்னா அது நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி இந்த கஞ்சியும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும்.
சுடுதுமா, ஆற்றி தாங்க.
இதை ஆற்றி தரேன். பாசிப்பருப்பு கஞ்சி நல்லாயிருக்கும். சரியா குடி. இந்த ஆரோக்கியமான கஞ்சியை காலையில் நேரத்தில் அப்படி இல்லைன்னா சாயந்தர நேரத்தில் டீ காபிக்கு பதிலாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா Banu கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு சமையல் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.